Good morning எல்லாருக்கும். இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கி பூ பூசணிக்காய் மோர் கூட்டு பண்ணுறோம். எப்படின்னா பாருங்க, இது மாதிரி ஒரு பூ முழு பூசணிக்காய் வந்துட்டு அதுக்கு பாதியை நம்ம இது மாதிரி கட் பண்ணி வச்சுருவோம். பாதி க க கட் பண்ணி மீதி பாதியை அப்படியே வைக்காதுங்க ஃப்ரிட்ஜில். இதுக்கு ஒரு மெலிசாக இது வரும், பிளாஸ்டிக் பேப்பர். அதை நல்லா மூ இது பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் உங்கள்கிட்ட நீத்து போகும். அது உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்னு. இது என்னென்னா cling film film food grade material. இதை அப்படியே நீங்கள் உரு அந்த பேப்பர் மாதிரி வரும் மெலிசாக பிளாஸ்டிக் பேப்பர். இதை அப்படியே அந்த பேலன்ஸ் இருக்கிற இந்த பூசணிக்காயில் மேலே சுற்றி வச்சுவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுடுங்க. ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். அந்த பூசணிக்காயெல்லாம் அப்படியே இருக்கும், வாங்கின மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்க, இந்த அந்த நான் சொன்னேன்ல கிளிங் ஃபிலிம்னு அந்த ப்ராடக்ட்டு, இது ஃபுட் கிரேட் மெட்டீரியல் தான் அது. அது மாதிரி சுற்றி அந்த பூசணிக்காவோட சுற்றி நல்லா வச்சுட்டேன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் ரெண்டு மூணு நாள் கழிச்சு பழி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பூசணிக்காய் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த பூசணிக்காவை நல்லா அலுமின்ட்டுருங்க, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம அலுமிட்டு நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டி இந்த குக்கரில் போட்டுடுங்க. குக்கரில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பை தூவிடுங்க.
உப்பு போட்டுடணும். இப்பயே
உப்பை போட்டுடுங்க. அதுக்கு தேவையான உப்பை முதலே போட்டுடுங்க. பருப்பு எதுவும் போட்டுக்கலையாம்மா கீழே?
இல்லை, பருப்பு கிடையாது, மோர் கூட்டு.
இதுக்கு பருப்பு கிடையாதா? மோர் கூட்டு இது. ஸோ இதுக்கு பருப்பு இல்லை. இதே கூட்டுனா ப பாசி பருப்பு போடணும். இது மோர் கூட்டு இருக்கிறதுனால
பூசணிக்காய் ஜலம் விட்டுக்கும், அதனால் கால் டம்ளர் தான் தண்ணி
ஜலம் விட்டுக்கும். அதுக்காக கால் டம்ளர் த ஜலம் ஊற்றினா போதும். அதுலேயே ஜலம் இருக்கிறதுனால அது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிடும்.
மூடி வச்சு
போட்டு மூடியை போட்டுடுங்க.
அவ்வளோதான். விசில் ஒரு விசில் வந்தால் போதும்.
ஒரு விசில் வந்தால் போதும். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பூசணி குக்கரில் வச்சது இப்போ க குக்கர் மூடியை க த திறந்து பார்த்துட்டுலாம் நல்லா வெந்திருக்கு.
நான் பார்க்குறேன். நான்
அந்த பூசணிக்காய் எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு வேண்டிய
தேங்காய்
தேங்காய் மிக்சியில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தே துருவின தேங்காய், அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம்.
ஒன்றரை ப ம் ஒரு ஸ்பூன் ஜீரகம். அவ்வளோதான்.
இதை போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிவிட்டு நீங்கள் அந்த பூசணிக்காய் ஆல்ரெடி வெந்த பூசணிக்காய் எல்லாம் இதை கொட்டிட்டு வதக்கணும், அரைக்கணும் நல்லா.
இதை அரைக்கணும்.
அதான் அதை வதக்கணும். இதை இப்போ அரைச்சிடுங்க மிக்சியில்.
இந்த தண்ணியை விட்டு அரைச்சிக்கணும்.
ஆமாம், இது பூசணிக்காயில் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி இருந்ததுன்னா அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை போட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க.
அரைச்சிக்கணும்.
மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நான் அரைக்கிறேன் உங்கள் மாமி. அம்மா அரைச்சிட்டு நல்லா ஒரு மூணு அரைச்சதுக்கப்புறம்
அதுலேயே ஊற்றிட்டு
அந்த ஆல்ரெடி பூசணிக்காய் குக்கர் இருக்கிறதுல இதை கொட்டி கொஞ்சம் கொதிக்க விடணும்.
கொஞ்சம் விட்டுக்கணும்.
கொஞ்சம் இல்லை கொஞ்சம் ஜல்லம் விட்டுக்கோங்க. அரைச்சாச்சம்மா? ம், அரைச்சாச்சு நல்லா. இதை நீங்கள் இதில் ஊற்றிட்டு விடுங்க. நல்லா கொஞ்சம் அலம்பி ஊற்றிடலாம். பக்கத்து அடுப்பில் உங்களுக்கு மிளகு கொம்பு ஓடி போயிட்டுருக்கு. அதையும் ஆல்ரெடி நான் தனியாக வீடியோ எடுத்திருக்கேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். அதையும் நான் தனியாக வீடியோ எடுத்திருக்கேன், எப்படி மிளகு கொம்பு பண்ணணுன்னு அதில் உங்களுக்கு வீடியோவில் போட்டு காமிச்சிருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஸோ இன்றைக்கி நமக்கு திங்கக்கிழமை பத்தாம் தேதி மார்ச் பத்து. இன்றைக்கி நம்ம வீட்டு மெனு பூசணிக்காய் மோர் கூட்டு, மிளகு குழம்பு. இந்த ரெண்டையும் நம்ம வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம் யூடியூப்பில், நீங்கள் பார்த்துக்கோங்க. அது வாசனைக்கு தேங்காய் எண்ணெய் விடுங்க. அப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு தாளிக்கணுமா?
கடுகு மட்டும், கடுகு கருவேப்பிலை,
கடுகு மாத்திரம் இறக்கிட்டு கடுகும் கருவேப்பிலை தாளித்து அதில் அது தலை மேலே கொட்டிடுங்க.
தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும்.
தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும். அதை வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இங்கே இதில் ஒரு ச சின்ன பேனில் எண்ணெயை ஊற்றிட்டு, தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகும் கருவேப்பிலையும் தாளிச்சுட்டு இந்த மோர் கூட்டில் இங்கே போட்டு விடுங்க.
அதெல்லாம் தயிர் விடணும்.
ம் ஆறுனதுக்கப்புறம் தயிர் விடணும்.
ஆறினதுக்கப்புறம் தயிர் விடணும். தயிர் விடணும். அவ்வளோதான். சமையலாம் சமைஞ்சாச்சு.
இந்த கடுகு ஒரு எண்ணெயில் ஊற்றிருக்கோம், தேங்காய் எண்ணெயில் கடுகு கருவேப்பிலை அப்புறமா போடுவாங்க. அந்த கடுகு த வெடிக்கிறம்போது கருவேப்பிலையே போட்டுக்கோங்க.
வெடிக்கணும்.
இந்த மாதிரி பட பட படன்னு வெடிக்கும் கருவேப்பிலை போட்டோன்னு. அந்த ஊற அச ஊற அடங்கினதுக்கப்புறம் இதை அப்படியே இதில் கொட்டி விட்டுடுங்க. கொட்டி விட்டு மூடி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இந்த கூட்டு ஆறின உடனே இதில் தயிர் விட்டேன்னா அது மோர் கூட்டாக மாறி மாறிடும். அப்போ மட்டும் வெறும் கூட்டு. மோர் கூட்டாக மாறணும்னா தயிர் ஊற்றணும்.
ஆமாம், ஆறும், கொஞ்சம் ஆறணும்.
ஆச்சு, கொஞ்சம் ஆறணும். இப்போ இந்த மோர் கூட்டு ஆல்ரெடி ஆறிடுச்சு. இதில் நீங்கள் தயிர் ஊற்றிக்கோங்க. ஒரு முக்கால் டம்ளர் தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டேன்னா மோர் கூட்டு தயார். சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்போ சாப்பிட்றீங்களோ அந்த டைமில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை மூடி எடுத்து வச்சுடுங்க. Thank you for seeing mor kootu recipe.